நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி கழகத்துடைய பொதுச் செயலாளர், நாளைய tamilnadu முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த லோகோவை திறந்து வைப்பார்கள். புரட்சி தலைவி, புரட்சி தலைவி.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் நல்ல கூட்டணி அமையும். வேண்டுமென்றே திட்டமிட்டு சில விஷமைத்தனமான பிரச்சாரத்தை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற காலம் விரைவில் வரும். தேர்தல் அறிவிக்கின்ற காலகட்டத்தில் எங்களுடைய கூட்டணி சிறப்பாக அமையும். அனைவரையும் அழைத்து அதை தெரிவிப்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கழக வேட்பாளரும் சரி, கூட்டணி வேட்பாளரும் சரி, மக்களுக்காக உழைக்கின்றவர்கள். தமிழ்நாட்டுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்க, தமிழ்நாடுடைய உரிமைகளை காக்க, மீட்டெடுக்க, tamilnadu வளர்ச்சி பெற, tamilnadu ஏற்றம் பெற, தமிழ்நாட்டு மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்க எங்களுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற்றும், எங்களுடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற வேட்பாளர்கள் வெற்றி பெற்றும் உழைப்பார்கள், பாடுபடுவார்கள், தமிழகத்தை ஏற்றம் பெற செய்வார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து பத்தொன்பது வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தி ஏழு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அந்த முப்பத்தி ஏழு பேரும் மக்களுக்காக உழைத்தார்கள். மக்களுடைய பிரச்சனையை, மக்களுடைய குரலை நாடாளுமன்றத்திலே ஒலிக்கச் செய்தார்கள். உதாரணத்துக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை வந்த பொழுது உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக சட்ட போராட்டம் நடத்தி அம்மாவுடைய அரசு ஒரு நல்ல தீர்ப்பை பெற்றோம். அந்த தீர்ப்பை அமல்படுத்த காலம் தாமதம் செய்த காரணத்தினால் மத்திய அரசை எதிர்த்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கின்ற விதமாக நாடாளுமன்றத்திலே எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து நாடாளுமன்றம் செயல்பட முடியாமல் ஒத்திவைக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுத்த கட்சி அதிமுக கட்சி, அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அதனால் மத்திய அரசு பணிந்து நாங்கள் வைத்த கோரிக்கை உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட்டது. இது வரலாறு. மக்களுக்காக உழைத்தோம், tamilnadu விவசாயிகளுக்காக உழைத்தோம். நாங்கள் கஷ்டப்பட்டு சட்ட போராட்டம் நடத்தி உச்சநீதிமன்ற பெற்ற தீர்ப்பை எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலே அழுத்தம் கொடுத்த காரணத்தினாலே இந்த வெற்றியை நாங்கள் பெற்றோம். அதே வேளையில் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த மற்றவர் கூட்டணியைச் சேர்ந்த முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இருக்கின்றார்கள். இதுவரை தமிழ்நாட்டுடைய பிரச்சனை எங்கே எழுப்பினார்கள்? இன்றைக்கு உதாரணத்திற்கு நீட்டை பற்றி பேசுகிறார்கள். நீட்டை கொண்டு வந்தது அன்றைய காங்கிரஸ் அரசாங்கம், மத்தியில் இருந்த ஆண்ட காங்கிரஸ் அரசாங்கம். அதில் கூட்டணி வகித்தது திமுக. ஆக இரண்டும் சேர்ந்தால் நீட் தேர்வை கொண்டாந்தார்கள். எப்பொழுது பார்த்தாலும் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு பாடுபடும் சொன்னார்கள். நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலும் போது சரி, சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது சரி, ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்வது முதல் கையெழுத்து போட வேண்டும் என்றார். பிறகு இன்றைய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்கு என்று சொன்னார். இதுவரை அதற்காக எவ்வித முயற்சியும் எடுக்கவில்லை. அதோடு நாடாளுமன்றத்தில் இது குறித்து எந்த பிரச்சனையும் எழுப்பி நாடாளுமன்றம் ஒத்திவைக்கின்ற அளவிற்கு அவருடைய செயல்பாடுகள் இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்து நாடாளுமன்றம் அனுப்பிச்சிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைக்காக இதுவரை குரல் கொடுக்கவில்லை. அண்மையில் கூட இரண்டு நாட்கள் முன்பு ஊடகத்தின் வாயிலாக நான் பேசினேன். மேகதாது பிரச்சனை வருகின்றது. சட்ட போராட்டம் நடத்தி உச்சநீதிமன்றத்தின் மூலமாக தீர்ப்பை பெற்றதற்கு குந்தகம் விளைக்கும் நிலை ஏற்படுமா என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு இருபத்தி எட்டாவது காவிரி மேலாண்மை ஆணை கூட்டம் நடைபெற்ற பொழுது தமிழ்நாட்டைச் சேர்ந்த அதிகாரிகள் tamilnadu சார்பாக அரசின் சார்பாக கலந்து கொண்டார்கள். அப்பொழுது அங்கே விவாதம் நடைபெற்றிருக்கின்றது. ஓட்டெடுப்பு நடைபெற்றதாக பத்திரிகை செய்தி. அதிலே தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் நாலு ஓட்டும் தமிழ்நாட்டிற்கு சார்பாக, எட் ஐந்து ஓட்டு எதிராக கிடைத்திருக்கின்றது. இதன் அடிப்படையிலே காவிரி மேலாண்மை ஆணைய தலைவர் மத்திய நீர்வள கமிஷனுக்கு பரிந்துரை செய்திருக்கின்றார். சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு பரிந்துரை செய்திருக்கின்றார்கள். அது கூட விவரம் முழுமையாக இன்னும் வரைக்கும் தெரியல. ஆக நாம அதிமுக அரசு கடுமையாக சட்ட போராட்டம் நடத்தி நல்ல தீர்ப்பை உச்சநீதிமன்றத்தால் பெறப்பட்ட தீர்ப்புக்கு அதை கூட காக்க திராணியற்ற அரசு இன்றைய விடியா திமுக அரசு, இன்றைக்கு இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இதை ஏன் நாடாளுமன்றத்திலே எழுப்பவில்லை? நாடாளுமன்றம் இன்றைக்கு முடிந்திருக்கலாம். ஆனால் அரசாவது உடனடியாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றம் சென்று அவதூறு வழக்கை தொடர்ந்திருக்க வேண்டும். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது கர்நாடக அரசு மேகதாதில் அணை கட்ட வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்படுகின்ற பொழுது அதை நாங்கள் தடுத்து நிறுத்தினோம். ஆணையத்துக்கு வந்த பொழுது அதை தடுத்து நிறுத்தினோம். அது மட்டும் இல்லாமல் கர்நாடக அரசு மேகதாது அணையில் கட்டுவதற்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கின்ற பணியை துவக்க வேண்டும் என்பதற்காக மத்திய நீர்வள கமிஷனுக்கு கடிதம் அனுப்பப்பட்டு மத்திய நீர்வள கமிஷன் காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கு விளக்கம் கேட்டது. அதை தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அன்றைய தினம் இந்த மத்திய நீர்வள கமிஷன் மீது அந்த தலைவர் அந்த இயக்குனர் மீது அவதூறு வழக்கை தொடர்ந்து இன்றும் நிலுவையில் இருக்கிறது. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயல்பாடுகள். இன்றைக்கு திமுகவுடைய செயல்பாடுகள் ஒரு மோசமாக இருக்கின்றது. ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற ஆட்சி இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை எங்களுடைய நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் நாடாளுமன்றத்தில் பதினாறாயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பது கேள்விகள் நம்ம தமிழ்நாட்டைச் சேர்ந்த மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலித்தது. பதினாறாயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பது கேள்விகள் கேட்டு மக்களுக்கு தேவையான நன்மைகள் பெறுவதற்காக முயற்சி செய்தோம். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி சேர்ந்தவர்கள் முப்பத்தெட்டு நாடாளுமன்ற இருக்கின்றார்கள். அவருடைய கேள்வி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு தான். ஆக ஏழாயிரம் கேள்விகள் குறைத்து கேட்டுக்கின்றார்கள். அப்படி என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்றங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் வைத்த கோரிக்கையை நாடாளுமன்றத்தில் எழுப்புகின்ற பதினாறாயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பது கேள்விகளை கேட்டு சாதனை படைத்திருக்கின்றார்கள். அதே வேளையில் திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தெட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற நாடாளுமன்றங்கள் முப்பத்தெட்டு பேர் இருந்தாலும் வெறும் ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கேள்வி தான் கேட்டிருக்காங்க. அப்படின்னா யார் சிறப்பாக செயல்படுறாங்க? அதிமுக வெற்றி பெற செய்தால், எங்களுடைய நாடாளுமன்ற வெற்றி பெற செய்தால் எந்த அளவுக்கு செயல்படுகிறார்கள்? திமுக திமுக கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெற செய்தால் எந்த அளவுக்கு வேட்பா எந்த அளவுக்கு நாடாளுமன்றத்திலே செயல்படார் என்பது இதிலிருந்து புள்ளிவிவரமாக தெரிகிறது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் எங்களுடைய கூட்டணி கட்சி சேர்ந்த வேட்பாளர் வெற்றி பெறச் செய்தால் மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும்.
பரப்புரையை தொடங்கிருச்சு அதிமுக எடுத்துக்கலாமா?
அதான் இப்போவே பரப்புரை தோண்டிச்சுல, அதான் நாங்களே சொல்லிட்டோம்ல, தெளிவாக சொல்லிட்டோம்ல, தமிழர் உரிமை மீட்போம், tamilnadu காப்போம் என்று தெளிவாக ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்திட்டோம்.
இன்னையில இருந்து இன்னையில இருந்து அதுல சொல்லியிருக்கீங்க சொல்லியிருக்கீங்க tamilnadu.
சார், தமிழர் உரிமை மீட்போம் அப்படிங்கிற தலைப்புல இப்ப நீங்க வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு இருக்கிறீங்க. மக்கள்கிட்ட வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் மக்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு என்னென்ன கேட்க போறீங்க?
நாங்கள் இன்ன வரைக்கும் அதாங்க சொன்னேன். தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுடைய உரிமையை காப்போம். தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தினுடைய மக்களுடைய குரலாக ஒழிப்போம். tamilnadu வளர்ச்சி பெறுவதற்கு தேவையான நிதிகளை பெறுவோம். தமிழ்நாட்டு மக்கள் தான் எஜமானர்கள். தமிழ்நாட்டு மக்கள் தான் எங்களுடைய வேட்பாளரை வெற்றி பெறச் செய்கிறார்கள். ஆகவே வெற்றி பெறச் செய்த இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எது தேவை மத்திய அரசிடமிருந்து அதை நாடாளுமன்றத்திலே எழுப்பி அதை பெற்று மக்களுக்கு அளிப்போம்.
சார், பாஜகவுடன் கூட்டணி பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு தெளிவா சொல்லிட்டீங்க.
தமிழ்நாட்டுல மும்முனை போட்டி மும்முனை போட்டி உருவாகி நினைக்கிறீங்களா?
ஆனாலும் திமுக வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே ரகசிய உறவு இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து உங்க மீது ஒரு விமர்சனம் வச்சுட்டு வராங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
யார் உறவாக இருப்பது என்று அண்மையில் பார்த்தாக தெரியும். அண்மையில் கேலோ விளையாட்டு நடந்ததில்ல, நிகழ்ச்சி நடந்ததில்ல, அப்போ யார் வந்தா? பிரதமர் தானே அழைச்சாங்க. ரத்தன கம்பளம் போட்டு விளைச்சாங்கல்ல. அப்போ கோ பேக் மோடினாங்க, இப்போ welcome மோடிங்கிறாங்க. இதுதான் ரகசிய உடன்பாடு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல. நான் ஏற்கனவே தெளிவுபடுத்தினேன். நாங்கள் கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற பொழுது காவிரி நதி பிரச்சனை வந்த பொழுது இருபத்தி ரெண்டு நாட்கள் எங்களுடைய நாடாளுமன்ற மக்களுடைய குரலை, விவசாயியுடைய குரலை, நாட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய குரலை நாடாளுமன்றத்தில் ஒழித்து இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தில் ஒத்தி வைத்து சாதனை பெற்று வரலாறை நாங்கள் படைத்தோமோ, அதுதான் எங்களுடைய இது. அதே மாதிரி நமக்கு தீங்கு விளைக்கின்ற பொழுது அவதூறு வழக்கு தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கி என்ன செஞ்சாங்க? நான் வந்து சட்டமன்றத்தில் பேசின பிறகு தான் ரெண்டு நாளைக்கு மிந்தி நீர்வளத்துறை அமைச்சர் உச்சநீதிமன்றம் போகிறங்கிறார். இது வரைக்கும் ஏதாவது பேசினாரா? இது எதற்காக சொல்லிட்டேன்னு சொன்னால், இந்த நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் இன்றைய அரசாங்கம். வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்படுகிறார்கள். அவர்களுக்கு என்ன அதிகாரம் வேண்டும் என்பதை தான் பார்க்கின்றார்கள். ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சிறிதளவும் கவலைப்பட்டது கிடையாது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இருவரும் தலைவர்கள் வழியிலே நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். நாட்டு மக்கள் தான் எங்களுடைய எஜமானர்கள். அவர்களுக்காகத்தான் நாங்கள் உழைக்கின்றோம். அவர்கள் எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெறச் செய்து கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெறச் செய்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனை, அவருடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும்.
சார், தமிழ்நாட்டுல இந்த மக்களவைத் தேர்தலில் ஒரு மூன்று முனை போட்டி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த பிரதான எதிர்க்கட்சியா இருக்கீங்க
நாங்கள் நினைக்கிறோமோ போகிறோமோ அது எப்படி எத்தனை முனை போட்டின்னு அது தேர்தல் வந்தால் தானே தெரியும்.
சார், நீங்க கல உங்களுக்கு யார்?
களத்துல நேர் சார், களத்துல நேர் எதிரி உங்களுக்கு யார் சார்? திமுகவா பாஜகவா?
திமுகவா பாஜக?
ஒருத்தரும் கிடையாது. மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்ந்தெடுக்க தயாராகிவிட்டார்கள். களத்தில் எதிரி இல்லை என்பது தெளிவுபடுத்துகிறேன்.
சார், இப்ப நீட் விவகாரத்துல திமுக எதுவுமே பண்ணலன்றீங்க. ஆனா இப்ப அவங்க மக்கள்கிட்ட லட்ச லட்சமா கையெழுத்து இயக்கம் நடத்திட்டு இருக்காங்க, அது போற நடவடிக்கைலாம் எடுத்துட்டு இருக்காங்களே.
அதாவது லட்சக்கணக்கில் முத நீட் தேர்வு ரத்து செய்வோம், ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பேச்சு, இரட்டை நிலைப்பாடு தான் திமுகவுடைய நிலைப்பாடு என்று வெட்டு வெளிச்சமாகிவிட்டது. அதற்கு பிறகு நான் சொன்னேன், நீட் தேர்வை ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்து முதல் கையெழுத்துனாங்க, அது போயிட்டு. அதற்கு பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் சொன்னார், நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். இன்ன வரைக்கும் ரகசியத்தை கண்டுபிடிக்க முடியல. அடுத்தது ஒரு கையெழுத்தில் ரத்து செய்யறோம்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான கையெழுத்து வாங்கினாங்க, ஊர் பூரா வாங்கினாங்க, அவருடைய கூட்டணி கட்சி தலைவிட்டு வாங்கினாங்க. அதையெல்லாம் வாங்கி ஒரு கண்ணாடி பெட்டியில் போட்டு சேலத்தில் நடந்த கூட்டம், ஏன்னா எங்கேயுமே இடமில்லை, சேலத்தை இடம் தேர்வு இடத்தை தேர்வு செய்து அங்கே திமுக இளைஞர் அணி மாநாட்டை நடத்தினாங்க. அந்த மாநாட்டில் வந்து அந்த நீட் தேர்வு ரத்து செய்வதற்காக வாங்கப்பட்ட படிவமெல்லாம் காற்றில் பறக்க விட்டு காலில் மிதிப்பட்டு குப்பைத்தொட்டிக்கு போன காட்சியை ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் தெளிவாக மக்கள் பார்த்தாங்க. இதுதான் நீட் தேர்வு ரத்து செய்கின்ற ரகசியம்.
ஐயா, இந்தியா அலையன்ஸ் கூட்டணியை பத்தி என்னங்க ஐயா நினைக்கிறீங்க?
அது ஒவ்வொன்றா ஒரு வண்டியில் டயர் ஒன்றா கழட்டிட்டு போகிற மாதிரி போயிட்டு இருக்குது. நாலு டயர் இருந்தால் இப்போ ரெண்டு டயர் தான் போயிட்டு இருக்குது. அந்த ரெண்டு டயர் முழுசாக போய் சேருமா இல்லையா தெரியல. ஏன்னா நாலு டயர் இருந்தால் தான் கார் போய் கரெக்டாக இலக்கை அடைய முடியும். ஒரு காருக்கு நாலு டயர் தான் இருக்குது. இப்போ ரெண்டு டயர் பிடிங்கிட்டு போயிட்டுது, இன்னும் ரெண்டு டயர் போயிட்டு இருக்குது. அது அப்படியே இப்போ தான் ஊர்ந்துட்டு போயிட்டு இருக்குது. அது போய் சேருமா சேராதா என்பது கடவுளுக்கு தான் தெரியும்.
சார், அந்த கூட்டணியில இருந்து அந்த கூட்டணியில இருந்து அந்த
இந்த மு- இந்த முறை இந்த முறை சிறுபான்மையிற்கான சிறுபான்மையர்கள் வாக்கு முழுமையா அதிமுகவுக்கு வரும்னு நீங்க நம்புறீங்களா?
அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் tamilnadu மக்கள் தான் எஜமானர்கள். tamilnadu மக்கள் வாக்களித்து தான் எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவார். நாங்கள் தேசிய கட்சி அல்ல, ஒரு மாநில கட்சியாக இருக்கின்றோம். மாநில மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பது தான் எங்களுடைய தலையாய கடமை. tamilnadu ட்டை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை மக்களுக்கு அரணாக இருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை எல்லாம் முதல் குரல் கொடுப்பது அதிமுக தான். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆக அவர்களுக்கு ஏதாவது சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது தமிழகத்தில் பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு முதல் குரல் கொடுப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி.
சார், இந்தியா கூட்டணி இந்த நீங்க கலண்டு போன டயர் அப்படின்னு சொல்றீங்க. தமிழகத்தில் இருக்க
கரண்டு போடல, கரண்டுட்டு போயிட்டுது.
அந்த கூட்டணி அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய சில கட்சிகள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
கரண்டு போகிற டயரில் தனித்தனியாக கரண்டே ஓடிட்டுது.
ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் நேரம் இருக்கு, கூட்டணி அமைவதற்கு.
அதாவது இது ஒரு ஜனநாயக நாடு. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு உரிமை இருக்குது, ஒரு பார்வை இருக்குது. இன்னும் தேர்தல் நெருங்கலை. தேர்தல் அடுத்த மாதம் இரண்டாவது வாரத்தில் தான் அறிவிப்பதாக தகவல். அப்படி கால அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால அதுக்கு தகுந்தவாறு தான் ஒவ்வொரு கட்சியும் செயல்பட்டு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்று ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அதனால் எந்த கட்சி எங்கே இருக்குன்னு பொறுத்திருந்து பாருங்கள்.
பேலட் மிஷின் வேணும் திருப்பி அப்படின்னு கேக்குறாங்க.
விவிபேட்.
இவிஎம்ல வந்து இஷ்யூஸ் இருக்கு, அதனால பேலட் மிஷின்ஸ் எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேக்குறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதான் ஒவ்வொருவருக்கும் ஒரு எண்ணம் இருக்குது. அவருடைய எண்ணத்தைப்படி அவர் கேட்குறாங்க.
ஏன்னா இதுல நிறைய முறைகேடுகள் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அது அதாவது இது ஏற்கனவே தெளிவுபடுத்திக்கிட்டாங்க. பல முறை தேர்தல் ஆணையம் தெளிவுபடுத்தியிருக்குது. நேர்மையாக உண்மையாக தேர்தல் நடைபெற வேண்டும் என்பது தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிலை.
சார், திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி விமர்சனம் வச்சிருக்காங்க. அதாவது அதிமுக ஆட்சி நடத்தவே தெரியாது, தமிழ்நாட்டை பின்னோக்கி தள்ளுனது அவங்க தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
சரி, மூணு நாள் நான் பேசிகிட்டு இருக்கேன்ல, எங்கேயாவது டிவியில் போடுறீங்களா? சொல்லுவாங்களா? tamilnadu எந்த அளவுக்கு பின்னோக்கி சென்று கொண்டிருக்கின்ற விவரத்தை தெளிவாக நாடாளுமன்ற சட்டமன்றத்திலே நான் உரையாற்றினேன். நிதிநிலை அறிக்கையில் அழகாக பேசினேன். உங்களுடைய ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் அழகாக தெரிவித்தேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டுடைய நிலைமை என்ன, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இப்பொழுது இருக்கின்ற நிலைமை என்ன, அழகாக விவரித்தேன். ஒரு உதாரணத்துக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதல் இதே புரட்சித் தலைவி அம்மாவர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சியில் அமைகின்ற பொழுது ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி கடன். பத்தாண்டு காலம் நாங்கள் ஆட்சி செஞ்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ஆட்சி செஞ்சோம். அப்போ ஆட்சி முடிகின்ற பொழுது அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கோடி கடன். ஆக பத்தாண்டில் நிறைய திட்டங்களை கொடுத்தோம். இடையில கொரோனா ஒரு வருஷம் எந்த வித வருமானமும் கிடையாது, வருவாய் வருமானமே கிடையாது. விலைவாசி ஏறாமல் பார்த்துக்கிட்டோம். மக்களுக்கு கஷ்டம் துன்பம் எதுவும் இல்லாமல் வீட்டில் இருக்கும்போது கூட நாங்கள் செயல்பட்டோம். இன்றைக்கு அப்படி அல்ல. பத்தாண்டு காலத்தில் நிறைய திட்டங்களை கொண்டாந்தோம். நிறைய பாலங்களை கொடுத்தோம், நிறைய சாலைகளை கொடுத்தோம். ஒரே வருடத்தில் பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தோம். அம்மா இருக்கும்போது ஒரு ஆறு பதினேழு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தோம். கால்நடை மருத்துவக் கல்லூரி, கால்நடை பூங்கா, அதே மாதிரி சட்டக்கல்லூரி ஏழுகளை ஏழு கொண்டாந்தோம் பத்து வருஷத்தில். அப்புறம் கலை அறிவியல் கல்லூரியை நிறைய கொண்டாந்தோம். பாலிடெக்னிக் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, பொறியியல் கல்லூரி, இப்படி நிறைய கல்லூரிகளை திறந்து இன்றைக்கு இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்பதில் முதல் மாநிலம் என்ற பெருமைக்கு அதிமுக தான் சொந்தம். ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் tamilnadu அடைய வேண்டிய உயர்கல்வி அடைய வேண்டிய இலக்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுலேயே அடைஞ்சிட்டோம். இன்றைக்கு ஸ்டிக்கர் ஒட்டி முதலமைச்சர் பேசிட்டு இருக்கார். இது நாங்கள் ஏற்கனவே அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டோம். பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுலேயே உயர்கல்வி படிப்பதில் நூற்றுக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஆட்சியிலிருந்து இறங்கி அம்மா முதலமைச்சர் ஆகும்போது உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை நூற்றுக்கு முப்பத்தி ரெண்டு பேர். அப்படி என்றால் இந்த இடைப்பட்ட பத்தாண்டு காலத்தில் கல்வியில் புரட்சி மறுமலர்ச்சி அதிகமாக நிதி ஒதுக்கீடு செஞ்சு அதிகமான கல்லூரி திறந்ததின் விளைவாக ஏழை எளிய நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர் மாணவிகள் பட்டப்படிப்பு அதிக அளவிலே படித்து நூற்றுக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம். இப்படியெல்லாம் நிறைய சாதனைகளை படித்தோம். இந்த அரசாங்கம் வந்த பிறகு மூணு ஆண்டு காலம் ஆகுது.
மூணாண்டு காலத்தில் மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா கடன் வாங்கினதான் மிச்சம். மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கடன் வாங்கியிருக்குது. அப்போ எத்தனை புயல், கஜா புயல், வர்த்தா புயல், என்னென்னமோ புயல், நிறைய புயல் வந்தது, வறட்சி வந்தது, அத்தனையும் தாக்கு பிடிச்சி நாங்கள் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். அப்போ ஸ்டாலின், திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசினாங்க? tamilnadu கடன் ஆக்கிட்டாங்க. நாங்கள் பத்தாண்டு காலம் ஆட்சி செய்து அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கோடி பத்தாண்டு காலத்தில் இருந்தது. அதுக்கு முந்தி ஒரு பதினொன்றில் அம்மா முதலமைச்சர் ஆகும்போது ஒரு லட்சத்தி பதினாலாயிரம், அதை கழிச்சா நாலு லட்சத்தி ஓராயிரம் கோடி தான் கடன். அந்த நாலு லட்சத்தி ஓராயிரம் கோடியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் உங்களுக்கு தெரியும், கடுமையான சோதனை, கொரோனா காலம், வருவாய் வருவாய் கிடையாது, கலால் வருவாய் கிடையாது, பத்திரப்பதியில் வருவாய் கிடையாது, ரோட் டிரான்ஸ்போர்ட் கிடையாது, ரோட் டிரான்ஸ்போர்ட்டில் கிடையாது, பெட்ரோல் டீசலில் கிடையாது. நாலு தான் நமக்கு மாநில அரசாங்கத்துக்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி வருவாய் கிடையாது. அதில் கொரோனாவுக்கு செலவு எல்லாம் சேர்ந்து ஒரு லட்சம் கோடி வருவாய் நமக்கு மாநிலத்துக்கு வர வேண்டிய வருவாய் இல்லை, செலவு வேறு. இதையும் தாங்கினா கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி ஒன்று. உதவி திட்டத்துக்கு இருபத்தி ஆறு கோடி போச்சு. அதை கழிச்சா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி தான் பத்தாண்டு காலத்தில் இவ்வளோ திட்டங்களை செயல்படுத்தி எங்களுடைய கடன். ஆனால் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நிதி மேலாண்மை சரி செய்ய என்ற ஒரு குழு அமைச்சாங்க. குழு அமைச்ச பிறகு இந்த மூன்றாண்டு காலத்தில் மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி வாங்கினது தான் இந்த குழுவினுடைய சாதனை. யாருடைய ஆட்சி சிறப்பான ஆட்சி என்பதை திரு கனிமொழியிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க.
சார், முன்னாள் முதலமைச்சர் சார் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நினைவிடம் திறக்கிறதுக்கு அழைப்புகள் வந்திருக்காங்க சார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நினைவிடம்.
அவர் தான் அழைப்பு சொன்னார். எங்கள் எங்களுடைய இதயம் புரட்சி தலைவி அம்மா திறப்பு விழாவுக்கு வள்ளினாலும் பரவாயில்ல, தடுத்து எவ்வளோ தடுத்து நிறுத்தினாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியுமில்ல, அடக்கம் பண்ணவங்களை கூட அதை தோண்டி எடுத்து வேற பக்கம் அடக்கம் பண்ணணும்னு செய்வதற்கு தூண்டுகோலாக இருந்தது யார் என்று வெட்ட வெளிச்சத்துக்கு வந்தது. திரு கலைஞர் அவர்கள் மறைவுக்கு பிறகு அவரை அடக்கம் செய்கின்ற பொழுது இரவோடு இரவாக யாரெல்லாம் இதை இதயம் புரட்சி தலைவி அம்மா அடக்கம் செய்த மீது வழக்கு போட்டார்களோ அவர்களெல்லாம் இரவோடு இரவாக வாபஸ் பெற்றாங்க. அப்படின்னு யார் காரணம்? அப்படிப்பட்ட தப்பெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். ஏன்னா இருவரும் தலைவர்கள் எங்களை அப்படி வழிநடத்தலை. அந்த இருவரும் தலைவர்கள் வழியில் சிறப்பாக நாங்கள் ஆட்சி செஞ்சோம். மக்கள் தான் எங்களுக்கு எஜமானர்கள். எது நல்லது எது கெட்டதுன்னு சிந்தித்து செயல்படக்கூடிய கட்சி அதிமுக கட்சி, அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள். சரி, அனைவருக்கும் வணக்கம். சிறப்பாக இருந்தது.